அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த நம்முடைய சிறு அமலை கபூல் செய்து கொள்வானாக. மென்மேலும் அமல் செய்வதற்குரிய ஆர்வத்தையும் தேட்டத்தையும் நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ் புத்துணர்ச்சியை அதிகமாக்கி தருவானாக. ரமலானினுடைய காலத்தை சரிவர பயன்படுத்துவதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. இப்ப நாம தொடர்ந்து நபிமார்களினுடைய வரலாற்று தொடரிலே ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களினுடைய இறுதி நிலையை நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த நேரத்தில பொருட்களில் வளர்ச்சியில் அல்லாஹ் எந்த அளவிற்கு பரக்கத்தை ஏற்படுத்தி இருந்தான், கடைசி நேரத்தில் அவர்கள் சொர்க்கத்தினுடைய கனியை சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்பட்டதையும் அவங்களுடைய பிள்ளைகள்கிட்ட சொல்லி அனுப்புறாங்க. பிள்ளைகள் தேடி துருவி பார்க்கிறார்கள், சொர்க்கத்தினுடைய கனி கிடைக்கவில்லை. உடனே மலக்கை பார்க்கிறார்கள், என்ன தேடுகிறீர்கள் என்று கேட்கும் பொழுது, எங்களுடைய தந்தை சொர்க்கத்தின் கனியை சாப்பிடுவதற்கு ஆசைப்படுகிறார், நாங்கள் என்ன செய்வது என்று கேட்க மலக்குகள் எல்லாம் இப்படி சொல்லுகிறார்கள், அவருக்கு இந்த நோயிலிருந்து மீள முடியாது, காரணம் அவர்களுடைய இறுதி நிலை நெருங்கி ஆரம்பித்தது. அப்ப மரதுல் மௌத்துடைய நேரத்தில், அதாவது உயிர் போகக்கூடிய சக்கராத்துடைய நேரத்திலே மலக்குல் மௌத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்துல வந்து அனுமதி கேட்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, எனக்கு 1000 வருடம் வாழ்வு கொடுக்கப்பட்டது, நீங்க 50 வருடம் முன்னதாக வந்தீர்கள் என்று சொல்ல, உங்களுடைய மகன் தாவூத் அலைஹி ஸலாத்திற்கு 50 வருடத்தை நீங்கள் கொடுத்து விட்டீர்கள் என்று சொல்ல, ஃபைஸ்தந்த அவர் நசிய ஆதம் நசிய அவுலாதுஹு, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மறந்தார். எனவே அவருடைய பிச்சிலங்கள் அன்றிலிருந்து மறதி என்னும் தன்மையை அல்லாஹ் அப்பொழுதிருந்து கொடுக்க ஆரம்பித்தான். அப்ப ஷரியத்தினுடைய சட்டத்தில் நாம் பார்த்தோம், மறதி என்பது சில நேரங்களில் அருட்கொடையாகவும் மாறுகிறது, சில நேரங்களில் சோதனைகளாகவும் மாறுகிறது என்பதை தொடர்ந்து பார்த்து கொண்டே வந்தோம். அடுத்து மலக்குல் மௌத் அனுமதி கேட்கிறார் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்துல. ஃபைஸ்தஅத்த அலா ஹாலி, உடனே ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் தயாராகிறார்கள். பொதுவாக மனிதன் என்று வந்துவிட்டால் அல்லாஹ் மரணத்தை வைத்தே படைத்திருக்கிறான். ஒரு ஆலிம் மேடையிலிருந்து பயான் பேசினாரா, சொன்னாரா, மரணத்தை வெல்லுவதற்கு மௌத்த மருந்தை நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன்னாரா. அந்த மருந்தை நீங்க சாப்பிட்டீங்கன்னா மரணமே கிட்ட வராது அப்படின்ற உடனே மக்கள் எல்லாம் கேட்கிறாங்க, அது என்ன என்ன மருந்து சொல்லுங்க, உடனே நான் வாங்கி சாப்பிடுறேன் அப்படின்ற உடனே அந்த ஆலிம் சொன்னாரா, மரணத்தை வெல்லுவதற்கென்று மருந்து நீங்க பிறக்காம இருந்திருக்கணும், அதுதான் மருந்து அப்படின்னா.
இப்ப மரணம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் நிச்சயிக்கப்பட்டது, அது வந்தே தீரும். மனிதன் என்றால் அல்லாஹ் ஹதீஸிலே வருகிறது, அல்லாஹு ஹலக ஆதம் அலா சூரத்திஹி, அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை தன்னுடைய குதிரத்தை கொண்டு படைத்தான். வதூலுஹு சித்தீன திராஅன், அவர்களுடைய அங்குலம், அவர்களுடைய நீளம் 60 அடி, 60 முழம் என்பதாக ஹதீஸிலே வருகிறது. முழத்திற்கும் நீள அடிக்கும் வித்தியாசம் இருக்கிறது. முழம் இருக்கிறதே அடியை விட ஒரு 2-3 இன்ச்சு கூட தான் இருக்கும். கை முழம் இருக்கிறதே அடியை விட 2-3 இன்ச். அதன்படி பார்த்தால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கிட்டத்தட்ட 80 அடியை உயரமானவர்களாக இருந்திருக்கிறாங்க. ஹலகஹு ஃபஸல்லம அலா மலாயிகா, அவர்கள் முதல் முதலில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் படைத்த உடனே அல்லாஹ் மலக்குமார்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும் என்று கட்டளையிட்டான். உடனே ஃபஅஜாபு, மலக்குமார்கள் எல்லாம் பதில் சலாம் சொன்னார்கள் என்றும் ஹதீஸிலே வருகிறது. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொர்க்கத்திலே சலாம் சொன்னார்கள். அதற்கு அடுத்த சலாம் பூமியில் மலக்குல் மௌத் சலாம் சொல்லுகிறார்கள் முதல் தடவையாக. மறந்து விட்டார்கள். இவ்வளவு நாள் சலாம் சொல்லும் வழமை அப்பொழுதிலிருந்து வந்தது. இடையில் சலாம் சொல்லும் பழக்கம் விடுபட்டு போனது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் தான் முதல் முதலிலே ஹஸரத் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு சலாம் சொல்லும் பழக்கத்தை ஆரம்பித்து வைத்தார். இன்றைக்கு சமுதாயத்துல சலாம் சொல்லும் பழக்கம் குறைந்து போச்சு. ஏன்னா அஸ்ஸலாமு அலைக்கும், உங்களின் மீது அல்லாஹ்வின் சாந்தி உண்டாகட்டும் என்ற இந்த வார்த்தை இருக்கிறதே, எல்லா நேரத்திலும் புழங்கப்படும். நேரம் மார்னிங்ல தேவைப்படாது, மார்னிங்லையும் புழங்கலாம், ஈவினிங்லையும் புழங்கலாம், நைட்டும் புழங்கலாம். அதற்கு மாற்றமாக குட் நைட், குட் மார்னிங், போனை எடுத்தோனே ஹலோ, இது போன்ற வார்த்தைகள் இருக்கிறதே, சில நேரங்களில் சங்கடத்தையும் ஏற்படுத்திவிடும். ஒருத்தர் மௌத் வீட்டுல வந்து உட்கார்ந்து இருக்கிறார். உடனே மௌத்து வீட்டுல உள்ள படிச்ச மகன் உள்ள நுழைகிறாரு, குட் மார்னிங் யா டேட் அப்படின்றாரு. தந்தை அவங்க அம்மா மௌத்தான கவலையில உட்கார்ந்து இருக்கிறாரு. மகன் என்ன சொல்லி உள்ள நுழைகிறாரு? குட் மார்னிங் டேட், உங்களுக்கு இன்னைக்கு நல்ல காலை அப்படின்றாரு. அவர் சொல்றாரு, இன்னைக்கு எனக்கு பேட் மார்னிங்யா, எங்க அம்மா மௌத்தாய் கிடக்குறாங்க, எனக்கு எப்படி குட் மார்னிங்காக இருக்கும்? ஆனால் ஒருவன் சலாம் சொல்லிவிட்டால் எந்த நேரத்திலும் அல்லாஹ்வினுடைய சாந்தி உண்டாகட்டும் என்ற வார்த்தை முழு சமுதாயத்திற்கும் சில நேரங்களில் அந்த வார்த்தை கபூலாகிவிட்டால் அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையை சுபிட்சமாக்குகிறான்.
ஒவ்வொரு வார்த்தையிலையும் நன்மை இருக்கிறது. ஒரு தோழர் மஜ்லிஸிலே ஒரு தோழர் வந்து அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ்னு சொல்றார். நபி அவர்கள் வஅலைக்கும் சலாம் அஷரா 10 என்று சொன்னார்கள். இன்னொருத்தர் வர்றாரு, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி யா ரசூலல்லாஹ். நபி அவர்கள் வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ் இஷ்ரீன் என்று சொன்னாங்க, 20 என்று சொன்னார்கள். இன்னொரு தோழர் வந்தார், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு யா ரசூலல்லாஹ். ஒவ்வொரு வார்த்தையை சேர்த்து சொல்ல நபி அவர்கள் பதில் சொல்லிவிட்டு சலாத்தீன் என்று சொன்னார்கள், 30 என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்ட உடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு நபர் சலாம் ஒன்றை கொடுத்து விட்டால் அவருக்கு 10 நன்மைகளை அல்லாஹ் தருகிறான். அப்ப சலாத்திற்கென்று அல்லாஹ் தனி தாத்பரியத்தை வைத்திருக்கிறான். சொர்க்கத்தில் முதல் முதலில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தை சலாம் என்பதனால் எல்லா நபிமார்களுக்கும் சலாத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். என்னங்க, எல்லா நபிமார்களுக்கும் சலாம். அதனாலதான் சஹாபாக்கள் என்ன செய்வாங்களா, அஃஷு சலாம் பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் சலாம் சொல்லும் பழக்கத்தை நீங்கள் அதிகமாக்கிக் கொள்ளுங்கள். சலாம் ஒரு மனிதனுக்கு அந்த துஆ கபூலாகக்கூடிய நேரத்தில் மட்டும் நாம சலாம் சொல்லி அவருக்கு வாழ்க்கையில சாந்தி உண்டாகட்டும் என்ற வார்த்தை கபூலாகிவிட்டால் அதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில் சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் சோதனைகளை குறைத்து விடுகிறான், நிம்மதியை தந்து விடுகிறான். நபிமார்களுடைய எல்லா வரலாற்றையும் நாம எடுத்து பார்ப்போம். அல்லாஹ் குர்ஆன்ல சில நபிமார்களுக்கு சலாமுன் அலா மூசா வ ஹாரூன் அப்படின்வான், சலாமுன் அலா இப்ராஹிம் அப்படின்வான், சலாமுன் அலா இல்யாசீன் அப்படின்வான். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒவ்வொரு நபிமார்களுக்கும் சில நேரங்களில் சலாத்தை சொல்லுகிறானேயானால், நபிக்கும் மிஅராஜிற்கு அழைத்து சென்று அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி அப்படின்னா, எந்த நேரத்தில் அல்லாஹ்வினுடைய சலாம் சொல்லப்படுகிறதோ நபிமார்களுடைய வரலாற்றிலே அதற்கு பிறகு எந்த சோதனைகளும் வராமல் நிம்மதியாக தன்னுடைய பணியை மேற்கொண்டார்கள் வரலாறு சொல்லுகிறது. லைலத்துல் கத்ர்ல மலக்குமார்களை எல்லாம் இறக்குகிறான். இறக்கி முதல் கட்டமாக மலக்குமார்கள் சலாம் என்ற வார்த்தையைத்தான் சொல்றாங்க. ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ருடைய நேரம் வரைக்கும் அவரின் மீது சாந்தி உண்டாகட்டும் என்ற வார்த்தையை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். சலாத்திற்கு அவ்வளவு பெரிய தாக்கம் இருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அந்த மலக்கு சலாம் சொல்லி விடுகிறார்கள். உடனே சொல்லுகிறாங்க, உங்களுக்குரிய அஜல் வகான லக அஜருன் யா ஆதம், உங்களுடைய நேரம் நெருங்கி விட்டது என்று சொல்லும் பொழுது உடனே அவர்கள் தயாராகிறார்கள்.
மரணத்திற்காக வேண்டி தயாராகிறார். யோசித்து பார்க்கிறோம், மரணம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அது நிச்சயிக்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒன்றாக ஹதீஸ்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. மரணம் என்பது நிச்சயம் வந்தே தீரும். குர்ஆன்ல பல இடங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்னக மையித்து வ இன்னஹும் மையித்தூன். நபியே, நீங்களும் மையத்தாக போகிறீர்கள், அவர்களும் மையத்தாக போகிறார்கள். அடுத்து குர்ஆன்ல இன்னொரு இடத்துல மரணத்தை பற்றி குர்ஆன் இப்படி பேசும், வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷய்யதா, நீங்கள் இரும்பு கோட்டைக்குள் இருந்தாலும் நிச்சயம் உங்களை மரணம் வந்தடைந்தே தீரும். ஒரு இடத்துல அல்லாஹ் பேசுகிறார், குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன ஃபீ ஃபஇன்னஹு முலாகீக்கும். நபியே, நீங்கள் சொல்லுவீராக, நீங்கள் மரணத்தை விட்டும் விரண்டோடுகிறீர்களா? நிச்சயம் மரணம் உங்களை வந்து சந்தித்தே தீரும். அடுத்து குர்ஆனில் பல இடங்களில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பேசி காட்டுகிறான், வமா ஜஅல்னா லிபஷரின் மின் கப்லிகல் குல்த். நபியே, எந்த ஒரு மனிதனையும் இந்த உலகத்தில் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நாம் படைத்ததில்லை. அஃபஇம்மித்த ஃபஹுமுல் காலிதூன். நீங்கள் மரணித்து உங்களுடைய எதிரி நிரந்தரமாக இருப்பார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா? மரணம் ஒவ்வொரு மனிதர்களையும் நிச்சயம் வந்தடைந்தே தீரும் என்பதாக குர்ஆனினுடைய நிறைய வசனங்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய 63வது வயதிலே ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அனுமதி கேட்கப்பட்டதை போல நபிமார்களுக்கு முன்னறிவிப்பு செய்யப்படுகிறது. நபிய ரசூலுல்லாஹுக்கு மௌத்துடைய முன்னறிவிப்பு செய்யப்படும் போது அபூ மூஹிபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம்லே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மரணம் ஏற்படுவதற்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால் அவர்களுக்கு கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டது. அவர்களால் பேசுவதற்கு முடியவில்லை, தொழுகு வருவதற்கு அவர்களுக்கு சிரமமாக இருந்தது. அதே நிலையிலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின்பரில் ஹுத்துபா ஓதும் பொழுது தன்னுடைய நெற்றியில் ஈரத் துணியினால் தோய்க்கப்பட்டிருந்த துணியை நெற்றியில் வைத்த நிலையிலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுத்துபா ஓத ஆரம்பித்தார்கள். பெருமானாருக்கு ரூஹு பிரிவதற்கு, உயிர் போகுவதற்கு சற்று 45 தினங்களுக்கு முன்னதாக ஹுத்துபாவிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இந்த உலகத்தை விட்டும் பிரியக்கூடிய முன் அறிவிப்பை செய்தார்கள். அபூ மூஹிபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. ரசூலுல்லாஹ் பேசிய வார்த்தை, அபுதுன் ஹய்யரஹுல்லாஹு ஃபக்தாரல்லாஹ். அல்லாஹ் ஒரு அடியானுக்கு இங்கு உலகத்தில் இருப்பது அல்லது மரணம் இரண்டை எடுத்து காட்டினான், அடியான் மரணத்தை தேர்வு செய்து கொண்டான் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுத்துபாவில் பேசும் பொழுது, கான ரஅய்து ஃபீ ஜாரி அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த நேரத்தில் என் பக்கத்தில் அமர்ந்திருந்த ஹஸரத் அபூபக்கர் சித்தீக்கை நான் பார்த்தேன். அவர்களுடைய கரங்கள் இப்படியே அவர்களுடைய முட்டியில் வைத்து அவர்கள் தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தார்கள். காரணம், ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தையை அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளங்கிக் கொண்டார்கள். இந்த உலகத்தை விட்டும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சற்று நாட்களில் பிரிய போகிறார்கள் என்ற சூசகமான வார்த்தையை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு விளங்கிக் கொண்டு தேம்பி தேம்பி அழுததை நான் பார்த்தேன் என அபூ மூஹிபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்களேயானால், எந்த ஒரு நபிக்கும் அல்லாஹ் மௌத்தை வைத்திருக்கிறார். முன்னதாகவே ரசூலுல்லாஹ்விற்கு அறிவிப்பை செய்து கொண்டே இருந்தார்கள். முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னோட ஒட்டகையில பின்னாடி அமர்த்தியெல்லாம் கூட்டு போக மாட்டாங்க. ஒரு சில சிறார்களை, சிறுவர்களை மட்டுமே பெருமானார் ஒட்டகையில தனக்கு பின்னாடி உட்கார வச்சு கூட்டு போவாங்க. அதுல இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, இது போல முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, இது போல சின்ன சின்ன தோழர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்த்தி ஒரு சமயம் யமன் தேசத்தின் கவர்னராக முஆத் ரலியல்லாஹு அன்ஹுவை அனுப்பி வைக்கும் பொழுது மதீனாவினுடைய எல்லைப்புறம் வரைக்கும் பெருமானார் முஆதினுடைய ஒட்டகையை பிடித்து கொண்டே வந்தார்கள். மதீனாவினுடைய எல்லைப்புறம் வந்ததும், சற்று நேரத்தில் ஊரினுடைய எல்லை பகுதி வந்ததும், கடைசியாக ஒட்டகத்தினுடைய கடிவாளத்தை விட்டுவிட்டு முஆதிடத்தில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா முஆத், யா முஆத், லஅல்லக லா தல்கா பஅத ஆமி ஹாதா. அடுத்த வருடம் என்னை நீ சந்திக்க மாட்டாய் என்று நான் நினைக்கிறேன் யா முஆத் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமன் தேசத்திற்கு அனுப்பி பிரியாவிடை பெற்று அனுப்பி வைக்கிறார்களே. ஆனால் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் நிச்சயம் அல்லாஹ் மரணத்தை வைத்தே படைத்திருக்கிறான். மனிதனாக பிறக்கும் பட்சத்தில் அவர் நிச்சயம் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும் என்று குர்ஆனும் ஹதீஸும் பல இடங்களில் நமக்கு சொல்லி காட்டுகிறது. நான்கு விஷயங்கள் மனிதனுக்கு ரகசியம் தெரிந்துவிட்டால், அந்த ரகசியங்களில் உண்மையான உறுதித்தன்மை இருந்துவிட்டால் இந்த உலகம் அவருக்கு நிம்மதியாக மாறிவிடும். என்னங்க, நான்கு விஷயங்களை உள்ளத்துல பதிய வைத்துக் கொள்ளணும். அந்த விஷயங்கள் உள்ளத்தில் உறுதியோடு இருக்கும் பொழுது உலகத்தினுடைய எந்த கவலையும் அவருக்கு இருக்காது, நிம்மதியாக இருப்பார். ஏன்னா பெரும் பெரும் பெரியார்கள் நபிமார்கள் இந்த ரகசியத்தை விளங்க வைத்திருந்தார். ஹசரத் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய மகான், இமாம். அந்த மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மதீனாவில் தான் வஃபாத்தாக வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டே இருப்பார்களாம். ரசூலுல்லாஹினுடைய ஹதீஸ படித்து கொடுக்கிறதுல அவர்களுக்கு நிகராக யாரும் இல்லை. எந்த அளவுக்கு வருதுன்னா, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு தடவை பாடத்துல அச்சுன்னு தும்முறாங்க. தும்மிட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றாங்க.
அவங்களோடு படித்துக் கொடுக்கக்கூடிய அந்த மாணவர்களுடைய இர்ஹமுக்கல்லாஹுடைய சப்தம் இருக்கிறதே, அது கத்துறது சப்தத்தின் காரணமாக மலையின் மூலமாக எதிரொலித்து அந்த நாட்டினுடைய அரசருடைய காதில் விழுகிறது. ஏதோ ஒரு படைதான் நம்மை தாக்குவதற்கு வந்துவிட்டது என்று அந்த நாட்டினுடைய மன்னர் ஹலீஃபா ஹாரூன் ரஷீத் பயந்து போனார். அந்த அளவிற்கு மாணவர்களுடைய படை. அவ்வளவு ஹதீஸ் கலையில் படித்த இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலை ஆசைப்படுவார்களா, என்னுடைய மரணம் இந்த மதீனமா நகரத்தினுடைய மண்ணில் தான் ஏற்பட வேண்டும் ஆசை கொண்டிருப்பார். கிதாபுகள்ல வருது, அவங்க ரசூலுல்லாஹ்வை பார்க்காத நாளே இல்லை. இரவு நேரத்தில் கனவில் அவர்கள் பெருமானாரை பார்த்து கொண்டே தினமும் இருப்பார்கள். ஒரு நேரத்தை கனவிலே கேட்கிறார்கள் ரசூலுல்லாஹ் வரும் பொழுது, யா ரசூலுல்லாஹ் மத்தா அமூத், நான் எப்பொழுது மரணமாவேன் தெரிஞ்சிருச்சுன்னா அந்த நாளுக்குள்ளதாகவே ஹதீஸை வெளியூரில் சென்று ஹதீஸ்களை கற்றுக்கொண்டு மறுபடியும் நான் வந்து கொள்ளுவேன், தீனை நான் கற்றுக்கொள்ளுவேன், என்னுடைய மரணத்தினுடைய நேரம் எப்பொழுது யா ரசூலுல்லாஹ் அறிவித்து தாருங்கள் என்று கேட்கும் பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 5 விரலை காமிச்சிட்டு அப்படியே மறைஞ்சிடுறார். இவருக்கு ஒன்னும் புரியல, 5 விரலை காமிச்சிட்டு மறைஞ்சிட்டாங்களே, 5 நாளா, 5 வாரமா, 5 மாசமா, அல்லது 5 வருஷமா, ஒண்ணுமே புரியலையே, என்ன செய்வது? ரசூலுல்லாஹ் கனவில் இப்படி கையை காண்பித்து விட்டு மறைந்து விட்டார்கள், என்ன செய்வதென்றே புரியாம அந்த நேரத்தில் கனவுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய இமாம் மகான்கள்ல ஒரு நபர் தான் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. வேகமாக இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சந்திச்சு பெருமானார் தான் பார்த்த கனவினுடைய விளக்கத்தை சொல்றாங்க, கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கனவில் 5 என்று கையை காட்டினார்களே, விளக்கம் என்ன என்று சொல்லும் பொழுது இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கனவிற்கு அழகான ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார்கள். பெருமானார் 5 என்று காட்டியது வேற ஒன்றுமில்லை, 5 ரகசியங்கள் அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஅ, மறுமை நாள் எப்பொழுது வரும், வயுனஸ்ஸிலுல் கைஃப், மழை எப்பொழுது பெய்யும், வயுனஸ்ஸிலுல் கைஃப் வயஅலமு மாதா தக்ஸிபு கதா, ஒரு மனிதன் நாளை எங்கு எவ்வளவு சம்பாதிப்பான், எந்த இடத்தில் மரணிப்பான் என்ற 5 ரகசியங்களை அல்லாஹ்வை தவிர யாருக்கும் தெரியாது என்பதற்காக வேண்டித்தான் பெருமானார் 5 என்று கையை காண்பித்து விட்டு சென்றிருக்கிறார்களே. ஆனால் ஒவ்வொரு மனிதருக்கும் மரணம் என்பது நிச்சயம் வந்தே தீரும் என்பதை உணர்த்தி காட்டுறாங்க. அதில் குறிப்பாக 4 விஷயங்கள் மனிதனுடைய உள்ளத்தில் நிலைநிறுத்த வேண்டும் என்று கிதாபுகள்ல பதிவு செய்யறாங்க. முதலாவது அர்-ரிஸ்குல் நமக்கு கொடுக்கப்படக்கூடிய ரிஸ்க் அது நிச்சயம் வந்தே தீரும். இதை உள்ளத்துல பதிய வைக்கணும். உலகத்தினுடைய ஒரு மூலையில ஒரு சோத்து பருக்கை, ஒரு பருக்கையில் என் பெயர் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த பருக்கை என்னை வந்தடையாமல் எனக்கு மரணம் சம்பவிக்காது. கிதாபுகளில் பதிவு செய்கிறார். ஏதோ ஒரு மூலையில ஒரு மனிதனுக்கு ஒரு ரிசுக்கை அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறான். நிச்சயம் அல்லாஹ் அந்த ரிசுக்கை ஒன்று அதை இங்கு வந்து கொண்டு வந்து சேர்த்து விடுவான், அல்லது இவரை அங்கு கொண்டு போய் சேர்ப்பான். அதுவரைக்கும் இவருக்கு மரணம் என்பதே வராது. ஒருத்தவனுக்கு மூளையில ஒரு வித்தியாசமான நோயாம். டாக்டர் எவ்வளவோ டாக்டர் பார்த்துட்டாரு. மூளையில ஸ்கேன் எடுத்து பார்க்கிறாங்க. ஸ்கேன் எடுக்கும் பொழுது அந்த மூளையினுடைய ஒரு பகுதியில ஒரு சோத்து பருக்க ஒன்று கிடக்கிறது. ஸ்கேன் ரிப்போர்ட்ல காமிக்குது, சோத்து பருக்க அப்படியே மூளையில் சென்று மாட்டி இருக்கிறது. ஏதோ சாப்பிடும் போது தும்மிட்டார் போல புகை ஏறி மூளையில அந்த சோத்து பருக்கை இருக்கிறது. எத்தனையோ மருத்துவர்களை பார்த்தார், எந்த ஒரு எடுப்பதே இல்லை. ஏன்னா மூளையை டச் பண்ண மாட்டாங்க. உடல்ல எந்த உறுப்பை வேண்டுமானாலும் மருத்துவ உலகம் மாற்றி பழகிறோம். ஹார்ட்டை மாத்தும், கிட்னியை மாத்தும், எல்லா உறுப்புகளையும் மாற்றிவிடும். ஒரு மூளையை இன்னொரு மூளையினுடைய மனிதனை டிரான்ஸ்பர் இதுவரைக்கும் மருத்துவ உலகம் தோர்த்து கொண்டுதானே இருக்கிறதே தவிர மூளையினுடைய டிரான்ஸ்பர் பரிமாற்றம் இதுவரைக்கும் யாரினாலும் செய்ய முடியவில்லை. அந்த அளவிற்கு நரம்பின் லட்சக்கணக்கான நரம்பின் மண்டலங்களை அல்லாஹ் மூளையில் வைத்திருக்கிறார். அப்ப இந்த மூளையினுடைய சோத்து பருக்கை இருக்கிறது ரிப்போர்ட்ல காமிக்குது, ஸ்கேன் ரிப்போர்ட்ல. அவரு எவ்வளவோ அழுகிறாரு, புலம்புறாரு, அந்த வேதனைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் சரி, இன்னும் நமக்கு கொஞ்ச நாள்ல மௌத்து வரப்போகுது, ஒரு தடவை உம்ரா போய் அல்லாஹ்ட்ட அழுது துவா செஞ்சுட்டு வந்துருவோம் அப்படின்ட்டு நேரா ஹஜ்ஜுக்கு போறாரு. ஹஜ்ஜுக்கு போய் ஹரம் ஷெரீஃபை நல்ல தவாப் செய்றார். கடுமையான தண்ணீர் தாகம் ஏற்படுது. கடுமையான தண்ணீர் தாகம். கொஞ்சோண்டு சம்சம் தண்ணி எடுத்து குடிக்கிறாரு. குடிச்சு முடிச்ச உடனே அவருக்கு ஒரு பயங்கரமான தும்மல் ஒன்று ஏற்படுது. அந்த தும்மும் பொழுது மூளையில் இருந்த அந்த பருக்கை வேகமாக மூக்கின் வழியாக வந்து கீழே விழுகிறது. கீழே விழுகிறது. அந்த பருக்கைய ஒரு புறா ஒன்று கொத்தி கொண்டு செல்லுகிறது. அந்த பருக்கை சுமார் 7 வருட காலமாக அல்லாஹ் மூளையில் வைத்து பாதுகாக்கிறான். தும்மியவுடன் கீழே விழுந்தவுடன் பருக்கை புறா கொத்தி கொண்டு செல்கிறது. அவர் அதனை புரிந்து கொண்டார். இதுதான் ஒரு பறவையினுடைய ரிசுக்கை அல்லாஹ் 7 வருடமாக என்னுள் வைத்து பாதுகாத்து இருக்கிறானே. ஒரு மனிதனுடைய ரிசுக் அல்லாஹ் தான் நாடியதன்படி கொண்டுத்தே தீருவான் என்பதை உள்ளத்தில் நிலைநிறுத்த வேண்டும். இரண்டாவது காரணம் சொல்றாங்க, அல் வக்துல் மவுத். ஒரு மனிதன் மரணமாகும் நேரம் அல்லாஹ் தான் மிக அறிந்தவனாக இருக்கிறான். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மரணத்தினுடைய நேரத்தை அல்லாஹ் நிர்ணயித்திருக்கிறான்.
என்னங்க, அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பது, யா அல்லாஹ் மரணத்தை சிறந்த மரணம் மூத்தாகத்தா அப்படி கேட்கணும். ஏன்னா அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு மரணத்தினுடைய நேரத்தை நிர்ணயித்தே வைத்திருக்கிறான். அதற்குரிய சில முக்கியமான அடிப்படையில அந்த நேரத்து வைதா ஜா அஜலுஹும் லா யஸ்தஅஹிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். மரணத்திற்குரிய நேரம் மட்டும் வந்துருச்சுன்னா ஒரு நொடி முந்தப்படவும் மாட்டாது, பிந்தப்படவும் மாட்டாது. என்னங்க, வக்துல் மையித், எந்த நேரத்தில் அவன் மரணிப்பான் என்பதை நிர்ணயித்து வைத்திருக்கிறார். இஸ்ரேலி ரிவாயத்தில் ஒரு சம்பவம் ஒன்று பதியப்படும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் காற்றை வசப்படுத்தி கொடுத்திருந்தான், நெருப்பை வசப்படுத்தி கொடுத்திருந்தான், ஜின்களை எல்லாம் வசப்படுத்தி கொடுத்திருந்தான். ஒருத்தர் வேகமா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்திட்ட வந்து நின்றாரா, யா சுலைமான், அல்லாஹ் உங்களுக்கு காத்தை வசப்படுத்தி தந்திருக்கிறான், எனக்கு இங்கிருந்து வேற நாட்டுக்கு மாத்தி விடுங்கள், அந்த நாட்டுல போய் நான் இருக்கணும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, எதுக்கு? இல்ல, என்னை ஒருத்தர் பார்த்து முறைச்சுக்கிட்டே இருக்கிறாரு, எதுக்காக நீ முறைக்கிறான்னு தெரியல, எனக்கு பயமா இருக்கு. அப்படியா? அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவனுடைய கட்டளையின்படி பல மைல் அப்பால் இருக்கக்கூடிய ஒரு வனாந்தர காட்டிலே காற்றுக்கு கட்டளை இடுகிறார்கள். காற்று கொண்டு போய் பல மைல்களுக்கு அப்பால் உள்ள ஒரு வனாந்தர காட்டில் அவரை விட்டு விட்டு சென்று விட்டது. என்னங்க, எங்கிருந்து தப்பிச்சிட்டாரு? இப்ப நினைக்கிறாரு, அவர் நினைக்கிறாரு, அப்பாடா தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நினைச்ச உடனே எந்த இடத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இருக்கும் பொழுது நின்று முறைத்துக் கொண்டிருந்தாரோ அதே மனிதர் இந்த இடத்துல வந்து நிற்கிறார். என்னங்க, இந்த இடத்துல வந்து நிற்கிறார், பக்கத்துல அருகில் வருகிறார், வந்து சொல்லுகிறார், நான் தான் மலக்குல் மௌத், உங்களுக்கு ரூஹ எடுப்பதற்காகவே வந்திருக்கிறேன், ரூஹ எடுப்பதற்காக வந்து. அவர் கேட்டாரா, என்னை நீ அங்கே வச்சு ரூஹ வாங்கியிருக்கலாமே, இவ்வளவு பல மைல் அப்பால் வந்து இந்த இடத்தில் வைத்து ரூஹை வாங்குவதற்குரிய காரணம் என்ன என்று கேட்கப்பட்ட பொழுது அந்த மலக்குல் மௌத் சொன்னாரு, வேற ஒண்ணும் இல்ல, அல்லாஹ் இந்த இடத்தில் வைத்துத்தான் உன்னை ரூஹ வாங்கணும்னு எழுதி வைத்திருந்தான். நான் அப்ப யோசித்தேன், உனக்கு என்ன அங்க சுலைமான கிட்ட வேலை என்று யோசித்துதான் உங்களை முறைத்து பார்த்து கொண்டிருந்தேன். நீங்கள் நேராக சுலைமானிடத்தில் போய் சொன்னீர்கள். அதே நேரத்தில் எந்த இடத்தில் உயிர் வாங்கப்பட வேண்டும் என்பதை அல்லாஹ் நிர்ணயித்த இடத்தில் நீங்களாகவே வந்தீர்கள். ஒரு மனிதன் எந்த இடத்தில் மரணம் சமாகிறானோ அந்த இடத்திற்கு அல்லாஹ் கொண்டு போய் சேர்த்தே விடுகிறார். என்னங்க, பல நபர்கள் வெளிநாட்டில் மௌத்தாகிறோம், வெளிநாட்டில் இங்கிருந்து மௌத்தாகிறாங்க. பல நபர்கள் ஊரிலே இருக்க வேண்டும், மரணமாக வேண்டும் என்று ஆசை கொள்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் எந்த இடத்தில் நிர்ணயித்திருக்கிறானோ அதே நேரத்திலேயே அவர்கள் மௌத்தாகிறாங்க. எத்தனை நபர்களை பார்க்கிறோம். சில பேர் படுக்கையிலே மௌத்தாகிறாங்க, சில பேர் பாத்ரூம்கள்ல, இன்னும் சில பேர் ரோடுல நடந்து கொண்டிருக்கும் பொழுது இதே நிலையிலேயே மரணம் சம்பவிக்கிறது. அப்ப இரண்டாவது நிபந்தனை சிந்தனையில் வைக்க வேண்டியது, மரணம் எந்த இடத்தில் எனக்கு சம்பவிக்க வேண்டும் என்று அல்லாஹ் எழுதி வைத்தானோ அந்த இடத்தில் நிச்சயம் அல்லாஹ் அந்த மௌத்தை தந்தே தீருகிறார். மூன்றாவது காரணமாக சொல்றாங்க, சபபுல் மௌத், வஜ்ஹுல் மௌத், மௌத்திற்கென்று சில காரணங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எழுதி காட்டுறார்.
காரணங்களை வைத்திருக்கிறார். இப்ப யோசித்து பார்க்கணும். நோய்கள் வருது, ஆக்சிடென்டின் மூலமாக மரணமாகிறது. இப்படி காரணங்கள் என்பது வெளியில் தானே தவிர அல்லாஹ் மௌத்துக்கென்று ஒரு காரணத்தை ஏற்படுத்துகிறான். ஒருத்தர் என்ன செஞ்சாரா, ஊர் ஃபுல்லா காலரா நோய் பரவுதுன்னு சொல்லி வெளியூருக்கு டிரான்ஸ்பர் ஆனாராம். தந்தை கேட்கிறாரு, எங்கப்பா போற? நான் இங்க இருந்தா காலரா நோய் எனக்கும் வந்துரும்னு பயந்துகிட்டு நான் வேகமா ஊருக்கு போறேன் அப்படின்ற உடனே ஊர்ல போய் 2 நாள்ல ஒரு வண்டி மோதி அதே நிலையிலே வஃபாத்தாரு. அப்ப அந்த தந்தை ஒரு கவி ஒன்றை படிக்கிறாரா, குல்லு ஷையின் காத்திலுன் இதா அகலல் அஜில், குல்லு ஷையின் காத்திலுன், உனக்கு மட்டும் அல்லாஹ்வின் தவணன்னு வந்துருச்சுன்னா ஏதேனும் ஒரு காரணத்தை கொண்டு அல்லாஹ் உன்னிடத்திலிருந்து ரூஹை வாங்கி விடுகிறான். அப்ப யோசித்து பார்க்கிறோம். இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, நான் மரணத்தினுடைய படுக்கையில் இருக்கும் பொழுது மருத்துவரிடத்திலிருந்து மருந்தை வாங்கி சாப்பிடுறாங்க, நோய் அதிகமானது. மக்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், மருந்தை சாப்பிட்டனாலதான் நோய் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது, மருத்துவர் சரியில்லை, மருந்து சரியில்லை என்று மக்கள் எல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கும் பொழுது இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுறாங்க, அப்படி அல்ல, அவர்களை குறை சொல்லாதீர்கள், எனக்கு மரணத்தினுடைய நேரம் வந்து விட்டது, அந்த மருந்துக்கள் எதுவும் வேலை செய்யாது என்று சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் வக்துல் சபபுல் மௌத், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் மரணத்தினுடைய காரணத்தை எழுதி வைத்து விட்டால் நிச்சயம் அந்த இடத்தில் மரணம் வந்தே தீரும் என்று கிதாபுல பதிவு செய்கிறார். அடுத்து நான்காவது காரணமாக சொல்றாங்க, மக்கானுல் மவுத், மனிதன் எந்த இடத்தில் மரணிப்பான் என்பதையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நிர்ணயித்தே மனிதனை படைக்கிறான். எந்த இடத்துல மரணம் வரணும் என்று எழுதி வைத்திருக்கிறானோ நிச்சயம் அந்த இடத்தில் மரணம் வந்தே தீரும். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு புலம்புவாங்களா, நான் எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தாலும் போர்க்களத்திற்கு பயந்து பயந்து கொண்டு போர்க்களம் செல்லக்கூடிய கோழைகளே, நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், போர்க்களம் தான் உங்களுடைய விதியை தீர்மானிக்கிறது என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். நான் பல போர்களில் சேர்ந்திருக்கிறேன், நான் ஆசைப்பட்டிருக்கிறேன், என்னுடைய உயிர் போர்க்களத்தில் மறைந்து விடாதா, நான் அல்லாஹ்விற்காக வேண்டி ஷஹீதாக மாட்டேனா ஆசை கொண்டிருக்கிறேன், என்னுடைய உடலில் வாள்கள் தைக்காத இடமே கிடையாது, ஆனால் போர்க்களத்தில் வைத்து அல்லாஹ் எனக்கு மரணத்தை தரவில்லையே, நான் இப்படி ஒரு மணப்பெண்ணை போல வீடுகளில் இருந்து மௌத்தாகிறேனே என்பதை நினைத்து நான் கவலைப்படுகிறேன் என்று ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்களே. ஆனால் ஒரு மனிதனுக்கு எந்த இடத்தில் மரணம் வர வேண்டும் என்று அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறானோ அந்த இடத்தில் வைத்து அல்லாஹ் நிச்சயம் அவருக்கு மரணத்தை தந்தே தீருவான். அல்லாஹ்விடத்தில் நாம அதிகம் அதிகம் துஆ கேட்பது இதுதான். யா அல்லாஹ், மரணத்தினுடைய நேரத்தில் உனக்கு பிடித்தமான அடியார்களில் கடைசி நேரத்தில் கலிமாவை வெளியாக்கக்கூடிய நிலையில் எனக்கு மரணத்தை தா என்பதாக நாம் துஆக்களில் அதிகமாக நிலைநிறுத்த வேண்டும். ஹுஸ்னல் ஹாத்திமா, நல்ல முடிவை எங்களுக்கு தா என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக துஆக்களில் தன்னுடைய ஈடுபடுத்திக் கொள்ளுவார்கள். அப்படிப்பட்ட நாம் அதிகம் அதிகம் அல்லாஹ்விற்கு பிடித்தமான நிலையில் நம்முடைய இறுதி காலகட்டங்களை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தனக்கு பிடித்தமான அடியார்.